வணக்கம், இது Nellai Home Cook. இன்றைக்கி கார்த்திகை கொழுக்கட்டை எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பாசி பருப்பு ஒரு நூறுங்க, தேங்காய் ஒரு அரை மூடி, ரெண்டு கருப்பட்டி. நம்ம அரை கிலோ பச்சரிசியை ஊற வச்சு இடித்து வறுத்து திரிச்சிருக்கிறோங்க வறுத்துருக்கோங்க. அரை கிலோ பச்சரிசிங்க. இது பனை ஓலைங்க, நம்ம குருத்து ஓலையாக வாங்கியிருக்கோம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. பாசிப்பருப்பை நம்ம இப்போது நல்லா வறுத்துக்கலாம், பொன்னிறமாக வறுத்துக்கலாம். தீயை சிம்லே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நம்ம பாசி பருப்பை நம்ம கொழுக்கட்டையில் சேர்க்குறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா வறுத்ததும் நம்ம மாவில் கொட்டிக்கலாங்க. மாவில் சேர்த்துக்கலாம். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. இதில் அரை முறி தேங்காய் வச்சுருந்தோம்லங்க துருவி, அதை இதை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் கார்த்திகைக்கு இப்படி தான் நான் கொழுக்கட்டை செய்வேன். நீங்கள் எப்படி செய்வேங்கிறது என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். தேங்காவும் நல்லா ப்ரௌனிஸாக ஆகிக்கிட்டோம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த கொழுக்கட்டையை நீங்கள் செஞ்சு வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் கூட வைக்கணும்னு தேவையில்லை. எத்தனை நாள்னாலும் கெட்டே போகாதுங்க இது. அடுப்பு அதுக்கப்புறம் ரெண்டு கருப்பட்டி வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா நுணுக்கிட்டு இப்படி தண்ணி நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துட்டு நம்ம காய்ச்சிக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் மண் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அதுக்காண்டி தான் நான் காய்ச்சி ஊற்றுறேன். இப்போது நம்ம தேங்காய் பாசி பருப்பு போட்டிருக்கோம், நல்லா மாவில் கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம கருப்பட்டி காய்ச்சி வச்சதை அரிச்சு ஊற்றிக்கலாங்க. அதில் மண் எல்லாம் தங்கிரும் நமக்கு, அதனால் மண் கடிக்காதுங்க கொழுக்கட்டையில். நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கலாங்க. கரண்டியை வச்சே கிண்டி விட்டுக்கோங்க. கையை இப்போ வந்து தொட வேண்டாம் நம்ம, ஏன்னா பாகு வந்து நல்லா சூடாக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்தில் நம்ம கலந்து வச்சுக்கலாம்.
இப்போது ஒரு இட்லி சட்டியில் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அதில் நம்ம கொழுக்கட்டையை இப்போ பிடிச்சு வைக்கலாங்க. இப்போ பனை ஓலையை எடுத்துக்கலாம். அதில் நம்ம இப்போ மாவு வச்சு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. நம்ம குருத்து ஓலையாக வாங்கி வாங்கிக்கோங்க. அதை இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி வச்சு நம்ம அந்த குருத்து ஓலையில் உள்ளதே மீதி இருக்குல்லங்க, அதை வச்சு நம்ம இப்போ இதை சுற்றி கெட்டி வச்சுக்கலாங்க. ஈஸியாக தான் இருக்குங்க இந்த கொழுக்கட்டை செய்கிறது. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்படி கெட்டி வச்சுக்கலாங்க. இதனால் நமக்கு எதுவும் ஆகாது. அந்த ஓலையோட வாசம் அப்படி இருக்குங்க. நல்லா ஹீட்டாகி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை மோந்து பாருங்கள், நல்ல ஒரு வாசனை கிடைக்கும் நமக்கு. அந்த ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க அந்த பனை ஓலையோட ஃப்ளேவர். நம்ம மீதி உள்ள ஓலையவே எடுத்து நம்ம இதை நல்லா கெட்டி வச்சுக்கலாம். இது வந்து கை பிடி கொழுக்கட்டைங்க. அதுலேயே நான் கையில் பிடிச்சும் வைக்கிறேன். நம்ம கார்த்திகைக்கு ரெண்டு விதமான கொழுக்கட்டை வைப்பாங்க. நான் பிடிச்சும் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஓலையில் வைக்கிறதுனால கொஞ்சம் பாகு எக்ஸ்ட்ராவே சேர்த்து வைக்கலாம். பிடி கொழுக்கட்டைக்கு நமக்கு அந்த அளவுக்கு பாகு தேவைப்படாதுங்க. நல்லா பிடிச்சு வச்சுக்கலாம் கொழுக்கட்டை. பாருங்கள், பிடிச்சு வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம மூடி போட்டு மூடி வேக விட்டுடலாங்க. நல்லா அடுப்பில் வெந்ததும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது வாசம் பாருங்கள், அப்படி ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.